ஹலோ ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பலாக்காய், இந்த கொத்து பலாக்காய் இருக்குல்ல, அதை வச்சு ஒரு புலவு சாதம் செய்யலான்னு வச்சுருக்கேன். அது ரேஷன் அரிசியை போட்டு செய்யலான்னு. வீட்டில் யாரும் இல்லை, நானும் பாப்பா ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கிறோம். அதனால் சரி ரேஷன் அரிசியை போட்டு சமைச்சி சாப்பிட்லாம் அப்படின்னு வானல் முடிவு பண்ணியாச்சு. இந்த வானல் வச்சாச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் ஒரு என்னது அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக பட்டை, ரெண்டு மூணு லவங்கம், பிரிஞ்சி இலை ரெண்டு போட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் போட்டாச்சு, புதினா மல்லியும் போட்டாச்சு. இந்த அரிசியை நான் குக்கரில் வைக்கலான்னு வச்சுருக்கிறேன். குக்கர்லேயே வச்சு தாளிக்கலாம். அது எனக்கு இப்படி எட்டி எட்டி பார்த்து கிண்ட முடியாதுன்றதால வானலில் வச்சு வதக்கிட்டு அடுத்து குக்கரில் சேர்த்துக்கலாங்க. பலாக்காயை மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு நல்லா துண்டு துண்டாக கறி துண்டுகள் மாதிரி அரிஞ்சு குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வர வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், குக்கரில் அது ஆவி போன உடனே எடுத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கிறேன். பாருங்கள், இது நல்லா வதங்கட்டும். இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து வச்சு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். ரேஷன் அரிசி தான் நான் ஒரு காப்படி அரிசி கூட கொஞ்சமும் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஆகுது ஊறுது. தக்காளியை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு குக்கரில் சேர்த்துக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் காரத்துக்கு. ஏற்கனவே நான் நாலு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். இது காஷ்மீரி தூள் தான், அவ்வளோ காரம் இருக்காது. பாருங்க, கொஞ்சம் தயிரும் ஒரு பாதி லெமனும் போட்டு நல்லா வதக்குவோம்.
தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இப்போது அவிச்சு வச்சுருக்கிற காயை போட்டுக்குவோம். பலாக்காயை போட்டு நல்லா மசாலா இது கூட சேர்ற மாதிரி கிண்டி விடுவோம். கிண்டி விட்டுட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தே தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். ஒன்றரை கப் அரிசிக்கு மூணு கப்படி தண்ணி வச்சுருக்குறோம். இப்போ அரிசியும் இதிலையே போட்டுடலாம். ஊற வச்ச அரிசியும் போட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஆவி போயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ சாதம் ஃபுல்லாக வந்திருக்குது, வாசனை நல்லா இருக்குது. நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். பாருங்க, ஆ இதுதான் அந்த பலாக்காய். இருங்க டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறோம். இது ஆறுனா நல்லா பளபளன்னு இருக்கும். இதுக்கு தலைக்கறி, ஆட்டு தலைக்கறி கிரேவி. இந்த பாப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க எப்படி இருக்குதுன்னு. செமையா, அப்பா செம்ம வாசனையாக இருக்குது. தீனி வைக்கலாம். இந்த பாருங்க தலைக்கறி கிரேவி. அது சின்ன தலையாக இருந்துச்சா, அது கூட ரெண்டு உருளைக்கிழங்கையும் போட்டு வச்சாச்சு. சாப்பிடு, சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குதுன்னு. தேங்காய் அரைச்சி ஊற்றலாமா?
சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
செம்மையாக இருக்குதும். சாதம் நல்லா வித விதையாக தான் இருக்குது. எனக்கு குக்கரில் சாதமே வைக்க தெரியாது. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது பலாக்காய் போட்டு புலவு சாதம் இது மாதிரி நல்லா செய்யலாம். இது கூட கறி மட்டன் இருந்து போட்டு வச்சா கூட நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு குழம்பு. நல்லா இருக்கா?
ம்.
சூப்பராக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு, கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இதே மாதிரி நிறைய வீடியோ போ நிறைய நிறைய வீடியோ போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்லாம் பண்ணுங்கள். பாய்.